வணக்கம். செல்வகுமாரின் அதிகாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2024 ஆகஸ்ட் 19 திங்கட்கிழமை அதிகாலை நிலவரம். இன்றைய அறிக்கையில் கடந்த 24 மணி நேர அதிகபட்ச மழைப்பொழிவு, மேலும் வானிலை அமைப்பு, வரக்கூடிய 2-3 நாட்களுக்கு தீவிரமடைய போகிற தென்மேற்கு பருவமழை அமைப்பு ஏற்படுத்தும் வானிலை மாற்றம் என்ன, தமிழ்நாட்டில் மழைப்பொழிவு எப்படி, விளக்கமாக பார்ப்போம். கடந்த 24 மணி நேர மழைப்பொழிவை பொறுத்த வரைக்கும் மாவட்டம் வாரியாக பார்த்தால் அரியலூர் மாவட்டம் அதிகபட்சமாக 6 மில்லிமீட்டர். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா தருமபுரி மாவட்டம் 16 மில்லிமீட்டர் மருந்தகல்லி. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டம், சரி மன்னிக்கவும், ஈரோடு மாவட்டம் பெருந்துறை 27 மில்லிமீட்டர், பவானி அதாவது கவுந்தம்பாடி 20 மில்லிமீட்டர், கொடிவேரி 16 மில்லிமீட்டர், பவானி 10 மில்லிமீட்டர். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா கன்னியாகுமரி மாவட்டம் தூரல் சாரல். கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா தேன்கனிக்கோட்டை 55 மில்லிமீட்டர், கிட்டத்தட்ட 5.5 சென்டிமீட்டர் மழை பொழிந்திருக்கிறது. ராயக்கோட்டை 10 மில்லிமீட்டர், தளி 10 மில்லிமீட்டர். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் 32 மில்லிமீட்டர், எருமைப்பட்டி 15 மில்லிமீட்டர். அடுத்தபடியாக தழுதலை, அதாவது பெரம்பலூர் மாவட்டம் தழுதலை 99 மில்லிமீட்டர், 10 சென்டிமீட்டர் மழை பொழிந்திருக்கிறது பெரம்பலூர் மாவட்டம் தழுதலையில். அதே போல வேப்பந்தட்டை 58 மில்லிமீட்டர், பாடலூர் 35 மில்லிமீட்டர், பெரம்பலூரும் 18 மில்லிமீட்டர் மழை பொழிந்திருக்கிறது. We Kalathur 15 millimetre. அடுத்தபடியாக புதுக்கோட்டை மாவட்டம் இலுப்பூர் 9 மில்லிமீட்டர், விராலிமலை 8 மில்லிமீட்டர், எல்லாம் குறைந்த மழை தான். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டம் தலைவாசல் 66 மில்லிமீட்டர், 6.5 சென்டிமீட்டருக்கு மேல மழை பொழிந்திருக்கிறது, 7 சென்டிமீட்டர் வரைக்கும். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா கரியகோவில் அணை 26 மில்லிமீட்டர், தம்மம்பட்டி 24 மில்லிமீட்டர், வீரகனூர் 20 மில்லிமீட்டர், டேனிஷ்பேட்டை 15 மில்லிமீட்டர். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா நீலகிரி மாவட்டம் நடுவட்டம் 64 மில்லிமீட்டர், அப்பர் கூடலூர் 35 மில்லிமீட்டர், கூடலூர் பசார் 33 மில்லிமீட்டர், தேவாலா 32 மில்லிமீட்டர். மேலும் மழைப்பொழிவுகள் பார்த்தீங்கன்னா தேனி மாவட்டம் மஞ்சளாறு 79 மில்லிமீட்டர், ஆண்டிப்பட்டி 79 மில்லிமீட்டர், வைகை அணைக்கட்டு 33 மில்லிமீட்டர். திருச்சி மாவட்டம் முசிறி 70 மில்லிமீட்டர், 7 சென்டிமீட்டர் முசிறியில் மழை பொழிந்திருக்கிறது. அடுத்தபடியாக சிறுகுடி 40 மில்லிமீட்டர், துறையூர் 35 மில்லிமீட்டர், தென்பரநாடு 27 மில்லிமீட்டர். அடுத்தபடியாக திருவாரூர் மாவட்டம் குடவாசல் 11 மில்லிமீட்டர். திருவாரூர் மாவட்டத்தில் நேற்றைய மழைப்பொழிவு இது. நேற்று முன்தினம் மன்னார்குடி அதிகம், நேற்றைய குடவாசல் நம்பர் 1. அடுத்தபடியாக திருப்பத்தூர் மாவட்டம் வாணியம்பாடி 7 மில்லிமீட்டர், ஆலங்காயம் 6 மில்லிமீட்டர். அடுத்தபடியாக திருப்பூர் மாவட்டம் PWD அலுவலகம் 60 மில்லிமீட்டர், 6 சென்டிமீட்டர். திருப்பூர் மாவட்டம் அதாவது camp office, collector camp office PWD IP 60 millimetre. அடுத்தபடியாக திருப்பூர் தெற்கு 21 மில்லிமீட்டர், திருப்பூர் வடக்கு தாலுகா அலுவலகம் 18 மில்லிமீட்டர், தாராபுரம் 17 மில்லிமீட்டர். மேலும் பார்த்தீங்கன்னா விருதுநகர் மாவட்டம் ராஜபாளையம் 12 மில்லிமீட்டர், பெரியார் அணைக்கட்டு 4 மில்லிமீட்டர். இதுதான் நேற்றைய மழைப்பொழிவு. இன்னும் மழைப்பொழிவு அறிக்கை வந்து கொண்டிருக்கிறது, அது இன்றைய மாலை அறிக்கையில் அறிவிக்கலாம். இதற்கே 3 நிமிடமாகிவிட்டது. அடுத்தபடியாக வானிலை அமைப்பை பார்ப்போம். வளிமண்டல சுழற்சி தமிழ்நாடு மற்றும் கேரளா இடைப்பட்ட பகுதியில் நீடித்துக் கொண்டிருக்கிறது. அதோட மையம் அரபிக்கடலில் நிலை கொண்டிருக்கிறது. வளிமண்டல சுழற்சி கடலோட இணையலை இன்னும் கீழடுக்கு சுழற்சியாகவும் இடையடுக்கு சுழற்சியாகவும் 600 மீட்டர் முதல் 4000 மீட்டர் வரைக்கும் உள்ள வளிமண்டலத்தில் இடைப்பட்ட பகுதியில் இது நீடிக்கிறது. படிப்படியாக இது கடலுடன் இணைந்த காற்று சுழற்சியாக மாறி ஒரு தீவிரமில்லாத ஒரு தாழ்வு அமைப்பாக கேரளா கர்நாடகா நிலப்பரப்பை ஒட்டி அரபிக்கடலிலே வடக்கு நோக்கி வரக்கூடிய 22ஆம் தேதி வரைக்கும் பயணிக்கும். இதை நேற்றைய காலை வரைபடத்திலையும் இன்றைய வரைபடத்திலையும் தெளிவாக தெரிவித்திருக்கிறேன். அடுத்தபடியாக வானிலை அமைப்பு இப்படி இருக்க, கிழக்கு காற்று தமிழ்நாட்டின் கடலோர மாவட்டங்களில் நுழைந்து கொண்டிருக்கிறது. அதாவது விழுப்புரம் மாவட்டம் முதல் கன்னியாகுமரி மாவட்டம் வரைக்கும் சென்னையிலையும் நுழையுது. சென்னைக்கும் நேற்று இரவு தூறல் கொடுத்தது. சென்னை திருவள்ளூருக்கும் தூறல் நனைக்கும் மழைகள் கொடுத்தது. ஆனால் எல்லாமே மில்லி மீட்டர் அளவில் தான், பெரிய அளவில் குறிப்பிடும்படியாக இல்லை. அதே போல செங்கல்பட்டு மாவட்டத்திலையும் தூறல் நனைக்கும் மழைகள் கொடுத்தது. விழுப்புரம் மாவட்டத்திலேருந்து அதை விட கூடுதலாக கடலூர் மாவட்டம் புதுச்சேரி பகுதிக்கு தெற்கே பகுதியிலிருந்து கடலூரிலிருந்து ராமநாதபுரம் வரைக்கும் கடலோர பகுதிகளில் தூறல் நனைக்கும் மழைகள் இப்பொழுது கூட கொடுத்து கொண்டிருக்கிறது. காரணம், தமிழ்நாட்டின் தரைப்பகுதி உயர்ந்திருக்கக்கூடிய வெப்பம், கிழக்கு காற்றில் வரக்கூடிய ஈரப்பதம் இரண்டும் இணைந்து தூறலை மட்டும் கொடுக்கும் அளவிற்கு இரு காற்று இணைவு, அதாவது அவ்வளவுதான் சதவீதம். வெப்பத்தால் லேசாகி மேலெழுந்து நிற்பதும் குறைவு, குளிர்விக்கும் அளவும் குறைவு. இதுதான் இந்த அமைப்பை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது. இது படிப்படியாக இன்றைக்கு பகலிலே படிப்படியாக உள் மாவட்டங்களில் மழைப்பொழிவை கொடுக்கும். முதல்ல இன்றைக்கு பார்த்தீங்கன்னா மதியத்துக்கு மேல மேற்கு தொடர்ச்சி மலையில மழைப்பொழிவை முதல்ல தொடுக்கும். காற்று பகுதிக்கும் உண்டு, கணவாய் பகுதிகளுக்கும் உண்டுங்க. கேரளா கரையோரத்தில் உருவாகக்கூடிய இந்த வளிமண்டல சுழற்சி காரணமாக தென்மேற்கு பருவமழை மட்டும் பெய்து விடாது. தமிழ்நாட்டில் வளிமண்டலத்திலும் காற்று சுழற்சி நீடித்துக் கொண்டிருக்கிறது, கேரள வளிமண்டலத்திலும் நீடிக்கிறது. அது அரபிக்கடலிலே கேரள கடலோரத்திலே மையமாக அமைய இருக்கிறதே தவிர வளிமண்டல சுழற்சி தமிழ்நாட்டில் இருக்கிற காரணத்தினால இன்றைய மாலை இரவு மழைப்பொழிவு உண்டு, பரவலாகும். நேற்றை விட இன்றைக்கு மழைப்பொழிவு பரவலாகும். 22ஆம் தேதி வரைக்கும் இந்த சுற்று இருக்கிறது.
தென்மேற்கு_பருவமழை 22ஆம் தேதி வரைக்கும் இருக்கும். அதே நேரத்தில் வளிமண்டல சுழற்சியும் தமிழ்நாட்டில் இருந்து கொண்டு 22ஆம் தேதி வரை மழைப்பொழிவை கொடுக்கும். அதன் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கு நீலகிரி, கோயம்புத்தூர், திருப்பூர், மேலும் தேனி மற்றும் திண்டுக்கல் மாவட்ட கொடைக்கானல் மலைப்பகுதி மற்றும் விருதுநகர், தென்காசி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி மாவட்டத்தில் இன்றைக்கு மதியம் மழைப்பொழிவை ஆங்காங்கே தொடங்கி அந்த மழைப்பொழிவு மாலையிலேயே டெல்டா மாவட்டங்கள் வரைக்கும் ஆங்காங்கே ஆங்காங்கே, நல்லா புரிஞ்சுக்கணும், பரவலா எல்லோருக்கும் கிடையாது, எல்லோருக்கும் கிடையாது. கடந்த சில நாட்களுக்கு முன்பு மன்னார்குடியில் கொடுத்தது 6 சென்டிமீட்டர் 8 சென்டிமீட்டர் வரைக்கும், புறநகர் பகுதிகளில் 8, உள்ளே 5. நேற்றைக்கு குடவாசல்ல லேசான மழைப்பொழிவு கொடுத்திருக்கிறது. இப்படிப்பட்ட மழைப்பொழிவு டெல்டாவிற்கும் இன்றைக்கு மதிய மாலையில் இருக்கும். நம்பர் 1 இடம் என்பது இன்றைக்கு சேலம், தர்மபுரி, கிருஷ்ணகிரி, நாமக்கல், ஈரோடு, திருப்பூர் வடக்கு, கோயம்புத்தூர் வடக்கு, பாலக்காட்டு கணவாய் உட்பட கன்னியாகுமரியிலிருந்து நீலகிரி வரைக்கும் மேற்கு தொடர்ச்சி மலையிலையும் உண்டு. மேற்கு தொடர்ச்சி மலைக்கு கிழக்கு புறம் இருக்கக்கூடிய சமவெளி பகுதிகளுக்கும் உண்டு. அப்படியே திண்டுக்கல் மாவட்ட சமவெளி பகுதிகளுக்கும் உண்டு. கரூர், திருச்சி, திருப்பூர், கோயம்புத்தூர், நீலகிரி, அப்படியே ஈரோடு எல்லா மாவட்டங்களுக்கும் உண்டு. நம்பர் 1 இடத்தை பிடிப்பது இன்றைக்கு நாமக்கல், சேலம், தர்மபுரி, கிருஷ்ணகிரி, ஈரோடு, திருப்பூர் வடக்கு, நீலகிரி போன்ற மாவட்டங்கள். அப்புறம் காற்று மறைக்கும் பகுதி மதுரை மாவட்ட வடக்கு பகுதி, திண்டுக்கல் மாவட்ட பகுதி, மதுரை மாவட்ட வடக்கு பகுதி, உசிலம்பட்டியிலிருந்து உசிலம்பட்டி, வாடிப்பட்டி, சோழவந்தான் இந்த பகுதியிலிருந்து அப்படியே சிவகங்கை மாவட்ட பகுதி வரைக்கும், புதுக்கோட்டை மாவட்ட பகுதிக்கும், திருச்சி மாவட்ட பகுதிக்கும், பொன்னமராவதியிலிருந்து அப்படியே திருச்சி மாநகரம் உட்பட திருச்சி மாவட்டம் ஒட்டுமொத்தமே மதுரை மாவட்ட எல்லை முதல் சேலம் மாவட்ட எல்லை வரைக்கும் உள்ள திருச்சி மாவட்டம் எங்குமே இன்றைக்கு ஒரு நல்ல மழை வாய்ப்பு தெரிகிறது. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா இன்றைக்கு மாலைக்கு பிறகு இந்த மழைப்பொழிவு அப்படியே வட உள் மாவட்டங்களுக்கு போய் தீவிரமடையும். வட உள் மாவட்டங்கள்ல இன்றைக்கு அதாவது சென்னை, திருவள்ளூருக்கும் மழை உண்டு. பரவலாக இருக்காது. மீண்டும் மீண்டும் சொல்வது அதே தான், எல்லோருக்கும் பரவலாக இருக்காது. ஆனால் அனைத்து மாவட்டங்களுக்கும் மழை இருக்கும், ஆனால் அனைத்து ஊர்களுக்கும் இருக்காது என்பதுதான் இந்த அறிக்கை. ஆனால் அந்த மாவட்டத்தில் அருகருகே வரும். இருக்கிற சூழ்நிலையை பொறுத்து இருக்கக்கூடிய வெப்ப உயர்வு எங்கே இருக்கிறதோ தேவைப்படக்கூடிய, அதாவது குளிர்ந்த காற்று வரும்பொழுது வெப்பமான பகுதிகளில் மழை பெய்யும், வெப்பமான காற்று வரும்பொழுது குளிர்ந்த இடத்துல மழை பெய்யும். இரு காற்று இணைவு மாறி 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 அமையும். அதன் அடிப்படையில் கடலோரம் வரைக்கும் இன்றைக்கு மழை உண்டு. சென்னை, திருவள்ளூர் கொண்டு வேதாரண்யம், கோடியக்கரை முனைக்கு நாளை அதிகாலை வந்து மழைப்பொழிவை கொடுக்கலாம். இன்றைக்கும் ஒரு தூறல் நனைக்கும் மழைப்பொழிவை, லேசான மழைப்பொழிவை ஆங்காங்கே கொடுத்திருக்கும். நாளை காலையும் கொடுக்கும். அது புதுச்சேரி உட்பட, சென்னை உட்பட, கடலூர் உட்பட நாளை அதிகாலை வரை மழைப்பொழிவை கொடுக்கும். கடல் ஓரத்தை விட உள்ளே, அதுவும் கர்நாடக எல்லையோர, ஆந்திர எல்லையோர மாவட்டங்களில் இன்றைக்கு ஒரு சிறப்பான மழை. மழை பொழிவு தொடங்கும் இடம் கேரள எல்லையோரம், தீவிரமடையும் இடம் அனைத்து உள் மாவட்டங்கள், மேலும் தீவிரமடையும் இடம் கர்நாடக ஆந்திர எல்லையோர மாவட்டங்கள் கிருஷ்ணகிரி, தருமபுரி, மேலும் திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, விழுப்புரம் உள்பகுதி, கடலூர் மேற்கு பகுதி, திருச்சி, சேலம், நாமக்கல், கரூர் போன்ற திண்டுக்கல், ஈரோடு போன்ற மாவட்டங்களுக்கு மிகச் சிறப்பாக இருக்கும். அறிவிக்கப்பட்டிருக்கிறதுல எங்க மாவட்டம் இல்லையே என்று சொல்லிவிடாதீர். தூத்துக்குடி கடலோரம் முதல் திருவள்ளூர் கடலோரம் வரைக்கும், திருநெல்வேலி ராதாபுரம் கடலோரம் முதல் சென்னை திருவள்ளூர் கடலோரம் வரைக்கும் மழை உண்டு. ஏற்ற இறக்கத்துடன் கூடுதல் குறைவாகவும் மழைப்பொழிவு இருக்கும், அனைவருக்கும் உண்டு. 22ஆம் தேதி வரைக்கும் இந்த சுற்றின் மழைப்பொழிவு இருக்கும். கேரள கடலோரம் உருவாகக்கூடிய அந்த காற்றழுத்த தாழ்வு, அதாவது நிலை, கடலோடு இணைந்த காற்று சுழற்சியானது மிக வேகமாக தீவிரமடைந்து வடக்கு கேரளா, கர்நாடகாவோட கரையோர பகுதி வழியாக காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளுக்கெல்லாம் கொஞ்சம் நல்ல மழைப்பொழிவை வயநாட்டுக்கும் குடகுக்கும் மங்களூருக்கும் மழைப்பொழிவை கொடுத்துவிட்டு அப்படியே மிக வேகமாக 22ஆம் தேதி வாக்கிலே அது கர்நாடகாவின் வடக்கு பகுதி, கோவா பகுதியை நோக்கி விலகி சென்றுவிடும். அதற்கு பிறகு இந்த காற்று சுழற்சி அதோடு இணைந்து ஆந்திர பகுதிக்கு சென்றுவிடும். அதனால ஆந்திர பகுதியில் இருந்து கொண்டு தமிழ்நாட்டின் வடகடலோரம் வட உள் மாவட்டங்களுக்கு மழைப்பொழிவை தொடர்ந்து 23ஆம் தேதிக்கு மேல் கொடுக்கும். தென் மாவட்டங்கள்லையும் டெல்டா மாவட்டங்கள்லையும் மேற்கு தொடர்ச்சி மலையோட தெற்கு பகுதியிலையும் தென் மத்திய பகுதிகளிலையும் தான் குறையுமே தவிர வடகடலோரம் வட உள் மாவட்டங்களுக்கு 23ஆம் தேதிக்கு பிறகும் மழை இருக்கும். ஆனால் பரப்பில் மிக குறைந்திருக்கும். 22ஆம் தேதி வரை கொடுக்கக்கூடிய மழைப்பொழிவை விட பரப்பில் குறைந்து 23, 24, 25, 26 தேதிகளிலே வடகடலோரம் வட உள் மாவட்டங்களிலேயும் மழை தொடர்ந்து கொண்டிருக்கும். ஆனால் பரப்பில் குறைந்திருக்கும். மீண்டும் மாத இறுதியில் ஆந்திர கரையோரம் உருவாகக்கூடிய காற்று சுழற்சி மற்றும் கேரளா மற்றும் தமிழ்நாட்டின் இடைப்பட்டுள்ள வளிமண்டல சுழற்சி காரணமாக மழைப்பொழிவு மாத இறுதியில் மீண்டும் தீவிரமடையும். அதை விட செப்டம்பர் முதல் வாரத்தில் மிக தீவிரமாக இருக்கும். முதல் வாரத்தில் 5ஆம் தேதிக்கு மேல் மிகச் சிறப்பான மழை இருக்கு. இரண்டாவது மூன்றாவது வாரத்தில் அதை விட சிறப்பாக இருக்கு. உங்களுக்கு எல்லாம் நம்பிக்கை ஊட்ட நிறைய இடங்கள்ல இருந்து வரக்கூடிய குரல் என்னன்னா, எங்கும் மழை பெய்கிறது, அங்கே மழை பெய்கிறது, எங்களுக்கு மழை பெய்யவில்லை எங்களுக்கு என்று வேதனை குரல்கள் வருகிறது. அனைவருக்கும் ஒரே வார்த்தை தான், நம்பிக்கையூட்டும் வார்த்தை. கண்டிப்பாக வரக்கூடிய 22ஆம் தேதிக்குள் மழை பெய்யும். அதற்கு பிறகு 23 வட உள் மாவட்டங்கள் வடகடலோரத்தில் தொடர்ந்து கொண்டிருக்கும். ஆங்காங்கே ஒதுக்கி ஒதுக்கி என்பதையும் அறிந்து கொள்ள வேண்டும். மாத இறுதியிலிருந்து மீண்டும் தீவிரமடையும். செப்டம்பர் அக்டோபர் கண்டிப்பாக கூடுதல் மழைப்பொழிவு காற்று பகுதிக்கும் கணவாய் பகுதிகளுக்கும் தமிழ்நாட்டில் தென்மேற்கு பருவமழை புரட்டாசியில கண்டிப்பாக தீவிரமாக இருக்கும் என்பதையும் தெரியப்படுத்த விரும்புகிறேன். அதே நேரத்தில் தென்மேற்கு பருவமழையும் தீவிரமாக இருக்கும் என்பதையும் தெரியப்படுத்த விரும்புகிறேன். வானிலை மாறுதல் அப்டேட்ஸ் துல்லியமறிந்து திட்டமிட்ட வேளாண்மை செய்து லாபமடைய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.